அதுதான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, அந்த உதவி தொகை ஆயிரம் ரூபாய். அப்போ நீங்க ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சுக்கங்க, ஸ்டாலினையும் அந்த கோழி எப்படி பிச்சு போட்டாரு நினைச்சுக்கங்க. இதுதான் உங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு கதை, இது பாடம், உங்களுடைய வாழ்க்கை பாடம். அது திமுக அரசு கொடுக்கறது இந்த ஆயிரம் ரூபாய் இந்த கையில வாங்கி இந்த கையில எங்க போகுது? டாஸ்மாக் கடைக்கு போகுது. டாஸ்மாக் கடையில வர பணம் யார்கிட்ட போகுது? நம்ம தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு ஆளுங்கட்சிக்கு போகுது. இது நான் மட்டும் சொல்லல, சமீபத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை ஒரு ரேட் பண்ணாங்க, விசாரணை பண்ணாங்க. அதுல பார்த்தா சும்மா லேசா ஒரு சின்ன கீறல் பண்ணாங்க. அதுல டாஸ்மாக்ல சின்ன கீறல், அந்த கீறல்ல எவ்வளவு கண்டுபிடிச்சாங்க? ஆயிரம் கோடி. சின்ன கீறல். அது இன்னும் பெருசாக்கி பள்ளம் தோண்டினாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாற்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி.